தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு வழங்கப்பட்ட உரிமம் குறித்த விவகாரம் விவாத பொருளானது. இதற்கிடையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு வலியுறுத்தி தனி தீர்மானம் ஒன்றை தமிழக அரசு நிறைவேற்றியது. இது தொடர்பாக சட்டமன்றத்தில் நடந்த விவாதத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி 10 மாதங்களாக திமுக அரசு என்ன செய்தது என்று கேள்வி எழுப்பினார். இது பற்றி நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் அப்படி செய்யவில்லை என்றார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியளித்தார். அவை முடிந்த பின்னர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பதிவில் நாடாளுமன்றத்தில் கனிம வள மசோதா சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு தற்போது அதிமுக இரட்டை வேடம் போடுவதாக குறிப்பிட்டார். இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் UPA அரசில் திமுக அங்கம் வகித்த போது கனிம வளங்களை ஏலம் விடாமல் தனியாருக்கு தாரை வார்த்து கொள்ளையடிக்கப்பட்டது மற்றும் UPA அரசாங்கம் ஆட்சியில் இருந்த போது கனிம சுரங்கங்களை அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு உரிமம் வழங்கினார்கள். NDA ஆட்சியில் கனிம வள உரிமங்கள் ஏல முறையில் விடப்படும் என்ற சட்ட திருத்தம் கொண்டு வந்து கனிம வள ஊழலை தடுக்க ஏல முறையை ஆதரித்துதான் திரு தம்பிதுரை அவர்கள் பேசியுள்ளார். தமிழகத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடுவதை பற்றி திரு தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் எவ்வித கருத்தையும் பேசவில்லை. இந்த கனிம வள திருத்த சட்டம் 2023 நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த போது திமுக எம்பிக்கள் எவ்வித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. உண்மையை மறைத்து என்னை பற்றி இப்படி தவறான தகவலை திரு ஸ்டாலின் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டு கீழ்த்தரமான அரசியல் ஆதாயம் தேடுவது வெட்கக்கேடானது, கேவலமானது என்று பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பதிவில் மதுரை மக்களுக்கும் அதிமுக செய்த துரோகத்துக்கு நாடாளுமன்ற ஆவணங்களே சாட்சி. பூசணிக்காயை கட்டு சோற்றில் மறைக்கவே முடியாது. மதுரை டங்ஸ்டன் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் அதிமுக செய்த துரோகம் வீடியோ ஆதாரங்களுடன் அம்பலமானதும் நான் மசோதாவை தான் ஆதரித்தேன், டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ஆதரிக்கவில்லை என தம்பிதுரை அவர்கள் மழுப்பியிருக்கிறார். அதிமுக ஆதரவில் நிறைவேறிய சட்ட திருத்த மசோதா தான் டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏலம் விடும் அதிகாரத்தை மாநில அரசிடம் இருந்து பிடுங்கி Modi அரசிடம் கொடுக்க காரணமானது. அந்த சட்ட மசோதாவை திமுக எதிர்த்தது, அதிமுக ஆதரித்தது. டங்ஸ்டன் உள்ளிட்ட சில அரிய கனிமங்களை ஒன்றிய அரசு மட்டுமே ஏலம் விட முடியும் என்கிற சட்ட திருத்தத்தை தான் தம்பிதுரை ஆதரித்தார். அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசு முன்வரவில்லை. இதே நிலை பல மாநிலங்களில் நீடிப்பதால் ஒன்றிய அரசை ஏலம் விடுவதற்கான திருத்த சட்டத்தை தான் அதிமுக ஆதரித்தது. இதன் அடிப்படையில் தான் அரிட்டாப்பட்டி சுரங்க ஏலத்தை ஒன்றிய அரசு மேற்கொண்டது.
அதிமுகவின் தொடர் துரோகத்தின் புதிய அத்தியாயம் அம்பலமாகியிருக்கிறது. டெல்லியில் எதிர்க்க வேண்டிய இடத்தில் ஆதரித்து விட்டு இங்கே நாடகம் ஆடுவது எடுபடாது. தம்பிதுரை ஆதரித்தது எந்த திருத்தத்தை? மாநில உரிமைகளை பறித்து ஒன்றிய அரசுக்கே அதிகாரம் வழங்குவதை அதிமுக ஆதரிப்பது பச்சை துரோகம் அல்லவா? இத்தனையும் செய்துவிட்டு இங்கே நாடகம் ஆடுவது யாரை ஏமாற்ற? கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் என்பார்கள். பழனிசாமி அவர்களின் புழுகும் புழுகுக்கு புனுகு பூசும் நேர்த்தியும் 8 நொடி கூட நிலைப்பதில்லை. அவர் இனிமேலாவது உண்மைகளை பேசி பழக வேண்டும் என்றும் அக்கறையோடு கேட்டுக்கொள்வதாக பதிவிட்டுள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் இன்று காலை டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பாக திமுக அதிமுக இடையில் வார்த்தை போர் நடைபெற்றது. அவை முடிந்ததும் 2023 நாடாளுமன்றத்தில் கனிம வள சட்ட திருத்த மசோதாவிற்கு அதிமுக ஆதரவளித்து பேசிய வீடியோ பெரிதும் வைரலானது. இது குறித்து அதிமுக எம்பி தம்பிதுரை விளக்கம் கொடுத்தார். அதை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலடியாக தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.